என்ன என் பர்ஸ்ல இவ்வளோ பணம் இருக்கு? இதுல 10 ரூபா கூட இருந்திருக்காதே. என் பர்ஸ்ல இவ்வளோ பணம் எப்படி வந்துச்சு?
நான் தான் வச்சேன்.
எதுக்கு?
அன்னைக்கு அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து என்ன காப்பாத்துனீங்க, என் காரை சரி பண்ணி கொடுத்தீங்க, அதுக்காக ஒரு சின்ன அன்பளிப்பு.
பணத்துக்காக நான் அன்னைக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணல, மனிதாபிமானத்தோட செஞ்சேன், அவ்வளோதான். அன்பை மட்டும் கொடுக்கறதுக்கு பேர் தான் அன்பளிப்பு. பணத்தை கொடுக்கறதுக்கு பேரு அன்பளிப்பு இல்லை. இந்தாங்க உங்க பணம், புடிங்க.
பணம் வேணான்னு சொல்ற ஒருத்தரை நான் இப்பதான் முதல் முறையா பாக்குறேன். நீங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கேரக்டரா இருக்கீங்க. I'm really impressed.
சரி, நீங்க கிளம்பலாம்.
உங்களை பார்க்க இவ்ளோ தூரம் வந்திருக்கேன். ஒரு ஃபார்மாலிட்டிக்கு டீ சாப்பிடுன்னு கூட சொல்ல மாட்டீங்களா? கிளம்பு கிளம்புன்னு விரட்டுறீங்க.
இது ஒன்றும் டீ கடையில் டீ போட்டு தரதுக்கு. இது மெக்கானிக் ஷெட். இங்கே கிரீஸு, போல்ட் நட்டு, ஸ்பேனர் மட்டும்தான் கிடைக்கும்.
பரவாயில்லையே, காமெடியெல்லாம் பேசுறீங்க. உங்களுக்கு சண்டை போட தான் தெரியும்னு நினைச்சேன். நல்லாவே காமெடி பண்றீங்க. என்னமோ தெரியல, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அன்னைக்கு உங்களுக்கு ஒரு thanks கூட சொல்ல முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். அதான் தேடி நேராவே வந்துட்டேன். Thank you so much.
பரவாயில்ல, இனிமே அந்த மாதிரி ஏரியாவுக்கு தனியாக போகாதீங்க.
Thanks for your concern.
Ah, you welcome.